ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 22. ஆதித்யா எப்போதும் தங்கையை தனியாக விடமாட்டான். இந்த பெண் கூட வந்திருப்பதால் சார் விட்டுட்டார் போல என்றவன் போட்டை எடுத்து எப்போதும் போல் விட்டான். ஆரா ஏறிக்கொண்டாள். கயல்தான் பயந்தாள். அத்தாச்சி, நான் போட்டிங் போனதே இல்லை, இது எப்படி என்று பயந்து கொண்டே தான் ஏறினாள். இந்த சீட்டில் உட்காரு, இப்படி சீட் பெல்ட் போட்டுக்க என்று போட்டு விட்டவள் இந்த பெடலை சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஓட்டு என்றவள் அவளும் ஓட்டினாள். முதலில் பயந்த கயல் போக போக உற்சாகமாகி சந்தோஷமாக ஓட்டினாள். ஏரி மிகப்பெரிய ஏரி. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை தான் போட் போகணும். அதன் பிறகு ஆழம் அதிகம் என்பதால் யாரையும் விடமாட்டார்கள். இருவரும் தங்களை மறந்து அந்த எல்லைக்கோட்டை தாண்டி விட்டார்கள். அவர்கள் தாண்டி போவதை கண்ட வேற ஒரு போட் டிரைவர் இங்கே போட்டுக்காரனிடம் சொல்லிவிட்டான். அவன் பயந்து போய் ரெசார்ட் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல அடுத்த 10 நிமிடத்தில் ஆதித்யா வேற ஒரு போட்டில் கிளம்பி இருந்தான். அவனும் அவனுடைய ஆட்களும் எல்லைக்கோட்டை தாண்டி கொஞ்ச தூரம் சென்ற பிறகு கண்டது குப்புற கவிழ்ந்து கிடந்த போட்டைத்தான். போட் எந்த இடத்தில் கவிழ்ந்திருக்கும் என்று சரியாக தெரியலை. ஆனாலும் ஏரியில் விழுந்தவர்களை காப்பாற்றும் ஆட்கள் பலர் ஏரிக்குள் குதித்து தேடினார்கள். அன்று லீவ் நாள் என்பதால் எல்லாருமே 8 மணிக்கு மேல்தான் எழுந்து ஃப்ரெஷ்ஷாகி வந்தார்கள். இன்று கடைக்கு கூட்டி போய் துணிமணி எடுத்து கொடுக்கணும் தங்கைக்கு என்று நேற்றே பிளான் பண்ணி இருந்தான் கதிரவன். பாக்கியாவிடமும் சொல்லி இருந்தான். அதற்குள் தான் சண்டை வந்து விட்டதே, சமாதானம் செய்யவும் முடியவில்லை. இன்று எப்படியாவது கயலை கூட்டி போகணும் என்று வந்தான். சீராளனும் பாக்கியாவும் ஆஷாவும் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருந்தார்கள். என்ன கயல் இன்னும் எழுந்து வரலையா என்று கேட்க, இல்லடா என்ற சீராளன், ஆஷா போய் பார்த்துட்டு வா, ஆறாவையும் காணோம் என்றார். போங்க டேடி, நான் அவளை தேடி போகணுமாக்கோ, மாட்டேன் என்றாள். சரி விடு, நானே போறேன் என்று கதிரவன் எழுந்து கொள்ள பாக்கியாதான், ஆஷா நீ போய் ஆறாவை கூட்டி வா என்றாள். அம்மா சொன்ன பிறகு ஆஷா எழுந்து போனாள். அவள் சென்றபோது கயல் அறையில்தான் அவள் எழுந்து சென்றபோது கயல் அறையில தான் இருந்தார்கள் என்றான் கதிரவன். அவள் அறைக்கு நான் போகணுமா என்று அவள் காலை தரையில் உதைத்து கொண்டு போக, பாகி நீ கொஞ்சம் ஆஷா கிட்ட பேசு, கயலை ஏன் இவை இப்படி வெறுக்கிறா என்றார். அது ஒன்றும் இல்லைங்க, இதுவரை அவள்தான் உங்களோட பொண்ணு, இப்போ உங்களையும் அவளோட அன்பு அண்ணனையும் பங்கு போட்டுக்கிறதுக்கு அவ வந்துட்டாளே என்ற கோபம்தான். சின்ன பொண்ணு தானே, போக போக புரிஞ்சுக்குவா என்றார் பாக்கியா.
அம்மா, அவங்க ரெண்டு பேரும் மாடியில் எங்கேயும் இல்லை, எல்லா அறையிலையும் பார்த்துட்டேன் என்றாள். என்னது, காணோமா என்ற கதிரவன் கீழேயும் தோட்டத்திலேயும் சென்று பார்த்தவன் எங்கேயும் அவர்களை காணாமல் பதட்டமாக வந்தான். அப்பா, அவங்கள காணோம் என்றான். பதட்டப்படாத, ஆரா கூடத்தான் கயல் இருப்பா என்றவர் வாட்ச்மேனை கூப்பிட்டு கேட்க அவர்கள் இருவரும் காலையில் ஆதித்யா கூட காரில் வெளியே சென்றதாக சொன்னான். என்னது, ஆதித்யா கூட கயல் போனாளா என்று பாக்கியா கேட்க, ஆமாம்மா, 3 பேரும் தான் போனாங்க என்றான். ஓ, வழக்கம் போல ஆராவும் அவனும் வெளியே எங்கேயாவது போயிருப்பாங்க. ஆனால் கயலை எப்படி அவன் கூட்டி போனான் என்று புரியாமல் அனைவரும் குழம்பினார்கள். ஆதி யாரையும் உடன் கூட்டி போக மாட்டான். அவன் வட்டத்திற்குள் ஆராவை தவிர வேறு யாரையும் அவன் சேர்த்து கொண்டதே இல்லை. முதன் முதலா கயல் அவர்களுடன் வெளியே போயிருக்கிறாள் என்பதை யாராலுமே நம்ப முடியலை. பல முறை ஆஷாவை ஆரா அழைத்து போக முயன்றும் காரில் ஏற விடாமல் போய்விடுவான். அப்படிப்பட்ட ஆதித்யா கயலை அவர்களுடன் அழைத்து கொண்டு போயிருக்கிறான் என்பதை நம்பத்தான் பாக்கியாவால் முடியலை. இதுவே வேற ஒரு அழகான பெண்ணா இருந்திருந்தா அவனை எதையோ காட்டி மயக்கி விட்டாள் என்று பாக்கியா கூசாமல் சொல்லி இருப்பாள். ஆனால் இங்கே ஆதித்யா கூட்டி சென்றது கயலை. அந்த அளவு கயல் மீது நம்பிக்கையா என்று கேட்டால் இல்லை, ஆதித்யா மேல் உள்ள நம்பிக்கைதான் காரணம். ஆதித்யா ஒன் நைட் ஸ்டேவுக்கு பெண்களை தேர்ந்து எடுக்கும் போதே அந்த அளவு கெடுபிடியாக மெடிக்கல் செக்கப் எல்லாம் செய்து பெரும் அழகியாகத்தான் தேர்ந்தெடுப்பான் என்று அவள் விசாரித்த போதே சொன்னார்கள். அப்படிப்பட்டவன் கயல்விழியை ஆசைப்பட்டு கூட்டி போயிருக்க மாட்டான். ஆனாலும் கூட கூட்டி போயிருக்கிறானே. இந்த வாய்ப்பை அவன் ஆஷாவிற்கு கொடுக்கலை. கொடுத்திருந்தால் இந்நேரம் அவர்கள் திருமணம் முடிந்தே இருக்கும். முடித்து காட்டி இருப்பாள் பாக்கியா. அதற்கு ஒரு இன்ச்சு கூட ஆதித்யா இடம் கொடுக்கலை. இப்ப கயல் அவன் கூட போய் என்ன ஆக போகுது? அப்பா, இது என்ன தேவையில்லாத தொல்லை? ஆதி ஏன் கயலை கூட்டி போனான் என்றான் கதிரவன். தெரியல கதிர், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஆரா கூட போயிருக்கா என்றார் சீராளன். இல்லைனா மட்டும் இவர் மகளோட அழகுக்கு அவன் மயங்கி அவளை ஏதாவது செய்திருவானாக்கும் என்று பாக்யா தனக்குள் முணுமுணுத்து கொண்டாள். கதிரவன் மனம் சமாதானம் ஆகலை. அப்பா, எனக்கு பயமா இருக்கு, நீங்க ஆதிக்கு ஃபோன் பண்ணி கயல் எப்படி இருக்கான்னு கேளுங்க என்றான். என்ன கதிர், இப்படி புரியாம பேசுற? ஆதியை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா என்று சீராளன் கோபமாக கேட்க, அப்பா, எனக்கு ஆதி மேல எந்த தப்பான அபிப்பிராயமும் இல்லை. கயலை நினைச்சாதான் பயப்படுறேன். நேத்து வேற கோபத்தில் கை நீட்டிட்டேன். அவ அதை எப்படி எடுத்துக்கொண்டாலோ. நான் அம்மாவுக்கு பரிந்து கொண்டு பேசி கை நீட்டி இருக்கிறேன். அவ சின்ன பொண்ணு, பிடிவாதக்காரி, அதுதான் எனக்கு பயமா இருக்கு என்றான். சே சே, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. கயல் பிடிவாதக்காரி தான், ஆனால் குழந்தை மாதிரி மனசு. இங்கேதான் இப்பதான் போயிருப்பாங்க. உடனே ஃபோன் பண்ணினா நல்லா இருக்காது. முதலில் அவங்க எங்கே போனாங்க என்றே தெரியாது. கொஞ்ச நேரம் ஆகட்டும், ஃபோன் பண்ணி கேட்கலாம் என்றார். அதன்படி காலை உணவு முடித்துவிட்டு வரும்போது கதிரவனுக்கு பிஸ்னஸ் விஷயமா முக்கியமான ஃபோன் வரவும் எடுத்து பேசினான். பேசி முடித்து வைக்கவே ஒரு மணி நேரத்திற்கு மேல் ஆனது. அப்போதுதான் கயல் ஞாபகம் வர அப்பாவிடம் ஓடினான். பாக்கியாவிற்கு கடுப்பாக இருந்தது. இவனுக்கு தங்கை மேல் இவ்வளவு பாசமா? கூடாதே, முதலில் கயலை இவனிடமிருந்து பிரிக்கணும் என்று நினைத்து கொண்டு இருந்தாள் பாக்கியா. சீராளன் முதலில் ஆராவினுடைய போனிற்கு தான் அழைத்தார். ரிங் போய்கொண்டே இருந்தது. அவள் எடுக்கலை. பலமுறை முயன்ற பிறகுதான் ஆதித்யாவிற்கு அடித்தார். ஆரா ஹேண்ட்பேக்கை அறையிலேயே விட்டு சென்றதால் போன் அடித்து கொண்டேதான் இருந்தது. ஆதித்யா ஏரிக்குள் போட்டிங் போகும்போது கையில் இருந்த போனை அருகே நின்ற மேனேஜரிடம் கொடுத்துவிட்டுத்தான் சென்றான். முதலில் போன் வந்தபோது எடுக்கலாமா வேண்டாமா என்று மேனேஜர் எடுக்கலை. இரண்டாவதாகவும் போன் வர அதுவும் சீராளனின் நம்பர் என்றதும் மேனேஜர் எடுத்தார். ஹலோ ஆதி என்று சீராளன் பேசவும், சார் நான் மேனேஜர் சதீஷ் பேசுகிறேன். ஆரா மேடமும் இன்னொரு பொண்ணும் போட்டிங் போயிருக்காங்க. போட் வந்து சேஃப் ஜோனை தாண்டி போயிருச்சு. ஆட்கள் இப்போ தான் ஃபோன் பண்ணினாங்க. ஆதி சார் பின்னாடியே போட் எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலை சார் என்றான். அவ்வளவுதான், சீராளனின் மொத்த சக்தியும் வடிந்து விட்டது. கயலு, கயலுமா, ஆராமா என்றவர், கதிரா, கதிர் வாடா, காரை எடுக்க சொல்லு, உடனே வா என்று ஓடினார். வெளியே கதிரவனும் பதறிக்கொண்டு ஓடினான். டிரைவர் என்று அவன் போட்ட சத்தத்தில் அரண்டு போன டிரைவர் ஓடி வந்து காரை எடுத்தார். ஏறிய சீராளனிடம் ஓடி வந்த பாக்கியா, என்னங்க என்ன ஆச்சு, ஒண்ணுமே சொல்லாம போறீங்க என்று கேட்க அது அவர் காதில் கூட விழுகலை. கதிரவன் அவர்கள் பக்கம் திரும்ப கூட இல்லை. அவன் நினைவு முழுவதும் அவனுடைய உயிரின் சரிபாதியான இரு பெண்களையுமே சுற்றி வந்தது. அந்த இரு பெண்களுக்கும் நான் நியாயமா நடந்துக்கலை, அவர்கள் ஆசையை நிறைவேற்றலை. இப்ப ரெண்டு பேருமே முட்டாள்தனமா பண்ணிய காரணத்தால என்ன நடந்துச்சோ தெரியலையே என்று பதைபதைத்தான். சீராளன் அங்கேதான் அவன் நின்றதால் மேனேஜர் பேசியது அவனுக்கும் கேட்டது. ஆதி ஒரு நாளும் தங்கையை தனியா விட்டுவிட மாட்டானே, எப்படி விட்டான் என்ற அதிர்ச்சி. சீராளனின் மனமோ அலறியது. கடவுளே, என் ரெண்டு செல்வங்களையும் என்கிட்ட பத்திரமா கொடுத்துருங்க. ஒருத்தி சிறு வயதில் இருந்தே நான் மார்பிலும் தோளிலும் போட்டு வளர்த்தவள். இன்னொருத்தி என் ரத்தத்தில் பிறந்தவ. இன்று வரை அவளை நான் தொட்டு அரவணைத்து கொண்டதே இல்லை. என் பிள்ளைகள் நல்ல விதமாக வரணும். அம்மா, ஜெயா, என் மேலே என்ன கோபம் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டு பெண்கள், அவங்கள காப்பாற்றி கொடுங்க என்று மனமாற வேண்டிக் கொண்டான். அந்த பெரிய போர்ட்டிகோவில் நின்ற பாக்கியா கணவன் தன்னை கூட கண்டுகொள்ளாமல் போகிறார் என்றால் ஏதோ பெரிய விபரீதம் என்று புரிந்தது. அம்மா என்னம்மா டேடி இப்படி போறாரு, நீ கூப்பிட்டது கூட அவருக்கு காதுல விழுகல, என்னாச்சு என்றாள் ஆஷா. இருடி என்ற பாக்கியா ஆதியின் பிஏவிற்கு அழைத்தாள். எடுத்தவன் சொல்லுங்க மேடம் என்றான். ஆதி இப்போ எங்கே இருக்கான்? ஏதோ பிரச்சனைன்னு சாரும் கதிரும் எங்கிட்ட கூட சொல்லாமல் காரில் போகிறாங்க, எங்கேன்னு தெரியலை. ஆதி ஆரா எப்படி இருக்காங்க என்று எனக்கு உடனே கேட்டு சொல்லுங்க என்றார் பாக்கியா. ஆதியின் பிஏவுக்கு பாக்கியா பற்றி தெரியும். ஆனாலும் அந்த குடும்பத்தின் மூத்தவர், அதுவும் ஆதி சாருக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறாங்க என்று நினைத்தவன் கேட்டு சொல்கிறேன் மேடம் என்றான். நாளைக்கு நான் ரிசார்ட்டுக்கு போகிறேன், என் தங்கை கூட, ஏதாவது எமர்ஜென்சி என்றால் ஃபோன் பண்ணு என்றான் ஆதி. எனவே ஆதிக்குத்தான் ஃபோன் அடித்தான். மேனேஜர் சுதீஷ் எடுத்து நிலவரத்தை சொன்னவர், போட் மூழ்கி இருச்சு, ஏரியில் மூழ்கி தேடுறதுக்காக 10-15 போட் இப்போத்தான் அனுப்பி இருக்காங்க, ஆட்கள் போயிருக்காங்க என்றான். அவன் உடனே கிளம்பி விட்டான் தன்னோட காரில். போகும்போது பாக்கியாவை கூப்பிட்டு விவரத்தையும் சொல்லிவிட்டான். அதை கேட்ட பாக்கியா உண்மையில் அதிர்ந்துதான் போனாள். ஆரா அவள் அண்ணனின் ரத்தம், அவளை தூக்கி வளர்த்த பாசம் கண்ணீராய் வழிந்தது பாக்கியாவிற்கு. பணத்தாசை உண்டு, அந்தஸ்து மோகம் உண்டு, ஆனால் ஆராவின் மேல் வளர்த்த பாசம் உண்டு. விஷயத்தை கேள்விப்பட்ட ஆஷாவும் தன் கூட வளர்ந்த ஆராவை நினைத்து அழுதாள். ஆனால் அவர்கள் இருவரின் எண்ணங்களிலும் கயல் என்ற ஒருத்தி வரவே இல்லை. பாக்கியா மகளுடன் தன் காரில் டிரைவருடன் ரெசார்ட் கிளம்பி விட்டாள். அங்கே ஏரியில் படகை பார்த்தவுடன் ஆதித்யா மனம் கலங்கி போனான். கடவுளே, சும்மா இருந்த ரெண்டு பெண்களையும் அழைத்து கொண்டு வந்து இப்படி பொறுப்பில்லாமல் விட்டுவிட்டேனே என்று கலங்கி போனான். அம்மா, அப்பா, நம்ம ஆராவையும் அந்த பொண்ணையும் காப்பாற்றி கொடுங்க ப்ளீஸ். நீங்கள் எங்கிட்ட என்ன நம்பித்தானே தங்கையை விட்டுட்டு போனீங்க. நான் ஏதோ ஒரு புரியாத மனநிலையில் அவர்களை தனியாக அனுப்பிட்டேன். அவர்கள் அம்மா அவர்கள் சும்மா சுற்றி பார்க்கத்தான் போறார்கள் என்று தான் நினைத்தேனே தவிர இப்படி போட்டிங் போவார்கள் என்று நான் நினைக்கலை. ஆரா ஒரு நாளும் நான் இல்லாமல் போக மாட்டாள். எப்படி போனாலோ தெரியலை. கயல் இருக்கிறாள் என்ற தைரியத்தில் போனாளா? கயல் ரொம்ப சின்ன பொண்ணு என்று பதட்டப்பட்டான்.